நம்ம ஆரோக்கியமான நாட்டு காய்கறிகள் என்ன சாப்பிடலாம்? நம்ம நூக்கல் இருக்கு, நம்ம முள்ளங்கி இருக்கு, நம்ம கொத்தவரங்காய் இருக்கு, நம்மளோட வெண்டைக்காய் இருக்கு, நம்ம கத்திரிக்காய் இருக்கு, நம்ம அவரைக்காய் இருக்கு, நம்ம முருங்கைக்காய் இருக்கு, முருங்கைக்கீரை இருக்கு, வாழைக்காய் இருக்கு, நம்ம வாழைப்பூ இருக்கு, நம்ம வாழைத்தண்டு இருக்கு, நம்மளோட காராமணி இருக்கு, பூசணிக்காய் இருக்கு, பரங்கிக்காய் இருக்கு, நம்மளோட sundaikai இருக்கு, பச்சை சுண்டை இருக்கு, காஞ்ச சுண்டை இருக்கு, கருணைக்கிழங்கு இருக்கு, சேப்பக்கிழங்கு இருக்கு, சேனைக்கிழங்கு இருக்கு, தக்காளி இருக்கு, வெங்காயம் இருக்கு, பலாக்காய் இருக்கு, மாங்காய் இருக்கு, பூண்டு இருக்கு, கண்டாங்கத்திரி இருக்கு, பச்சை பட்டாணி இருக்கு, பாகக்காய் இருக்கு, புடலங்காய் இருக்கு, சொரக்காய் இருக்கு, பீர்க்கங்காய் இருக்கு, கோஸ் இருக்கு, மற்ற பயிர் வகைகள் நிறைய இருக்கு. அது போக கீரை வகைகள் இருக்கு, துவையல் வகைகள் இருக்கு. இதே போல பல நாட்டு காய்கறிகள் நம்ம ஊர்ல இருக்கு. இந்த காய்கறிகள்லாம் யூஸ் பண்றவங்களுக்கு நோய் வரும்ன்றீங்களா? வராது. யாரு அந்நிய தேசத்து காய்கறிகள் யூஸ் பண்றீங்களோ, மிஞ்சி போனா 4 காய்கறிகள் இருக்கு, அதை தவிர்த்துடுங்க, அவ்வளவுதான். அதை தவிர்த்தாலே நம்ம ஆரோக்கியம் கெடவே கெடாது.